அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு அவசர பதிவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு அற்புதமான நாள். அதாவது நம்முடைய பண கஷ்டமாக இருக்கட்டும், வேறு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அப்படி நம்முடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு இயற்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த மிக அற்புதமான நாள். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு நாளில் நம்ம என்ன பண்ணணுங்கிறத இப்போ பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். கடவுள் நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்ல நாள் தான். ஆனால் சில நாட்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமையும். அந்த வகையில் நாளை, அதாவது ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இது நாளை ஐந்துங்கிற ஒரு எண்ணானது குபேரனுக்குடைய சொந்தமான ஒரு எண். அந்த ஐந்துங்கிற ஒரு எண்ணில் தான் நமக்கு நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஃபைவ் ஐந்து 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 இந்த ஒரு எண்ணானது நமக்கு ஒரு ஏஞ்சல் எண் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்முடைய பண நம்முடைய பண தேவதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி பண தேவதைக்கு உரிய ஒரு எண் தான் இந்த ஒரு ஐந்து. அப்படி நமக்கு ஒரு பண தேவையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம நாளைக்கு செய்ய போகிற ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு கிழிசல் இல்லாத நம்ம வீட்டில் இருக்கிற சமையலுக்கு உபயோகப்படுத்துகின்ற ஒரு பிரியாணி இலையை நீங்கள் எடுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்ந்து ஒரு பச்சை நிற கலரில் ஒரு பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. வேறு எந்த கலர் பேனாவும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. குழந்தைங்க ஸ்கெட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, க்ரீன் கலர் ஸ்கெட்சு, அந்த க்ரீன் கலர் ஸ்கெட்சு நீங்கள் உங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஃபைங்கிற ஒரு எண் எழுதணும். இந்த ட்ரிபிள் ஃபைங்கிற ஒரு ஏஞ்சல் எண், அதை வந்து என்ன அதுக்கான மீனிங் அப்படின்னு நீங்கள் பா பார்க்க போனீங்கன்னா, அதாவது நிறைய புதிய விஷயங்கள் வந்து நம்மை நோக்கி வரும். அந்த ட்ரிபிள் ஃபைங்கிற ஒரு எண் நம்ம திருப்பி திருப்பி நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு நம்பர் நம்ம மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருப்போம். அதாவது ட்ரிபிள் ஒன்னாக இருக்கலாம், அதாவது ஒன்று பதினொன்று, ரெண்டு இருபத்தி ரெண்டு, அது மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர் இருக்குது. அப்படி இந்த ட்ரிபிள் ஃபைங்கிற ஒரு நம்பர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய புதிய விஷயங்கள் நம்மை நோக்கி வரும். அதாவது நம்முடைய வாழ்க்கை நம்ம கரெக்டாக எடுத்திருக்க டிசிஷன் இது எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு நல்ல ஒரு திசை நோக்கி போயிட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, உங்களுடைய எண்ணங்கள் லட்சியங்கள் இது எல்லாம் அடைய போகுது அப்படிங்கிற ஒரு இலக்கை வந்து நம்ம அடைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த ட்ரிபிள் ஃபைங்கிற எண் வந்து நமக்கு வந்து மறைமுகமாக அந்த எண்களானது நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து அடிக்க போகுது, அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இந்த ட்ரிபிள் ஃபைங்கிற எண்ணானது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்முடைய கண்களில் சில எண்கள் வந்து அப்படி பட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அப்படி நாளைய தினம் இந்த முக்கியமான ஒரு நாள். எதுக்காக திருப்பி திருப்பி முக்கியமான நாள் சொல்லிட்டு கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த நேரத்தில் அந்த நாளில் நம்ம காலை ஐந்து ஐம்பத்தைந்து அந்த ட்ரிபிள் ஃபைன் வருது பார்த்தீங்களா, அதே மாதிரி காலையில் எங்களுக்கு இது செய்ய முடியலம்மா அப்படின்னா மாலை சாயங்கால நேரத்தில் ஐந்து ஐம்பத்தைந்து அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய போகிற ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். அந்த ஒரு சின்ன விஷயம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு பண தேவை, உங்களுக்கு பண தேவை ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் வேணும் அது மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். எது வேணாலுமே இந்த பிரியாணி இலை எப்பயுமே ஒரு சூக்ஷ்மமான ஒரு பரிகார முறைகள் பிரியாணி இலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன எழுதி நம்ம பிரியாணி இலையில் நம்ம வந்து ஒரு ரெக்வஸ்ட் எழுதி வச்சாலுமே அது கண்டிப்பாக உடனுக்குடனே இந்த பிரபஞ்சமானது ஏற்ப நமக்கு வந்து உடனுக்குடனே ஒரு கண்டிப்பாக அது அப்படி நடக்கும், ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அப்படிப்பட்ட ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் வந்து அந்த பிரியாணி இலையில் இருக்குது. நாளைக்கு இந்த ஒரு பிரியாணி இலையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பச்சை கலர் பேனா, அதில் எங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த பிரியாணி இலை வந்து ரொம்ப மோசமாக கிழிஞ்சிருந்தது. அதனால் திருப்பி கடைக்கு போய் வாங்குறதுக்கு நேரம் ஆயிரும், இந்த பதிவு போட முடியாதுங்கிறதுனால நானே வந்து இந்த எடிட் பண்ணி உங்களுக்கு அந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த பிரியாணி இலையில் பிரியாணி இலையில் triple five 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 அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே பத்து லட்சம் பணம் தேவை அப்படின்னு எழுதியிருக்கோம். நீங்கள் அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு பணம் வந்து தேவையோ, உங்களுக்கு எவ்வளோ கடன்கள் இருக்கோ அது மாதிரி எழுதிக்கலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு வந்து நிம்மதி வேணும் அப்படி எழுதலாம். இல்லாட்டி சந்தோஷம் வேணும் அப்படின்னு எழுதிக்கலாம். இல்லாட்டி நமக்கு ஏதாச்சும் ஒரு முடியாமல் இருக்கலாம், ஒரு வியாதிகள் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி என்ன இருக்கோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக ஒரே ஒரு லைனில் இருக்க மாதிரி நீங்கள் நம்ம அப்படி எழுதிட்டு அந்த பிரியாணி இலையில் எழுதிட்டு இது எழுதக்கூடிய அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா. ஒன்று நீங்கள் காலை ஐந்து ஐம்பத்தைந்துக்கு பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு காலையில் பண்ண முடியாது, இதுக்காக குளிக்கணுமா இல்லை ஏதாச்சும் பண்ணணுமா, பூஜைகள் இருக்குது, அதெல்லாம் எந்த வித ஃபார்மாலிட்டி இல்லை. உங்களுக்கு பீரியட்ஸ் இருந்தால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு எல்லா நாளும் எப்படியா இருந்தாலும் நம்ம இது வந்து இதுக்கு எந்த தீட்டுகளும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக எழுதலாம். காலையில் எழுத முடியலம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சாயங்காலம் ஐந்து ஐம்பத்தைந்து அந்த கிளாக்கில் அஞ்சு ஐம்பத்தஞ்சு அப்படி வந்தவுடனே நீங்கள் ஒரே ஒரு பிரியாணி லீஃப் எடுத்து இது மாதிரி எடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ எழுதிட்டு இதை உங்களோட ஒரு நோட்டு ஏதாச்சும் நோட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நோட்டோ ஒரு டைரியோ புக்கோ ஏதாச்சும் வச்சுருப்போம் இங்கே பார்த்தீங்களா, அந்த நோட்டுக்குள்ளே இதை நீங்கள் பத்திரமா வச்சிடணும். அவ்வளோதான். நோட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா அந்த யூனிவர்ஸ் கிட்ட ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டிக்கணும். உங்களுடைய இந்த என்ன கோரிக்கை நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களோ, இப்போ பணம்னா இந்த பணமானது நமக்கு கண்டிப்பாக இதாகணும், நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கணும், இல்லாட்டி உங்களோட வியாதிகள் தீரணும்னா அப்படி எது உங்களுக்கு என்ன நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த கோரிக்கையை நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் உள்ளே வைக்கிறணும். இது வச்சு முடித்தவுடனே கண்டிப்பாக ஐம்பத்தைந்து நாட்களில் நீங்கள் நீங்கள் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த கோரிக்கையானது கண்டிப்பாக நடக்கும். இதுதான் இந்த பரிகாரத்தோட சூக்ஷ்மமான ஒரு விதி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற ஒரு எண், அதாவது ஐந்து ஐம்பத்தைந்து காலையாக இருக்கட்டும் மாலையாக இருக்கட்டும், அந்த ஒரு நேரம் அந்த ஒரு ஏஞ்சல் நம்பருக்கு அப்படிப்பட்ட ஒரு மேஜிக் பவர் இருக்குது. அதனால் நாளைக்கு உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலுமே இது மாதிரி நீங்கள் எழுதி நீங்கள் வச்சு பாருங்கள். இது பண்ணுறதுக்கு நிச்சயம் உங்களுக்கு ஒரு நிமிஷம் போதும், அவ்வளோதான். உங்களுடைய எண்ணங்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த யூனிவர்ஸ் ஆனது நம்ம கொடுக்கறதுக்கு எல்லாமே கொடுக்க கரெக்டாக காத்திருக்காங்க. அந்த நேரத்தை நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்முடைய வாழ்க்கை வந்து நிச்சயம் நல்ல வெற்றிக்கு மேலே வெற்றி, அது மாதிரி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடலாங்க. சின்ன ஒரு சூக்ஷ்மமான பரிகாரம். இந்த நாள் முடிச்சதுக்குள்ளே உங்களுடைய என்ன நீங்கள் எண்ணங்கள் வச்சிங்களோ அது கண்டிப்பாக அது நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலையை நம்ம கொஞ்சோண்டு ஒரு தீப்பெட்டி எடுத்து நீங்கள் அதை கொஞ்சம் நெருப்பில் போட்டு பொசிக்கிடலாம். இவ்வளோதான், சின்ன ஒரு சூக்ஷ்மமான பரிகாரம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோடு செய்ய செய்ய உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட்டுருவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் நிச்சயம் எங்களுக்கு கொடுங்கங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.